இந்த சாரியில் நம்ம எப்படி ஃபால்ஸ் சேர்க்குறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம ஃபால்ஸ் சேர்க்குற சைடில் வந்து நம்ம ஓரம் அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 7 இன்ச்லேருந்து 8 இன்ச்சு வரையும் கேப் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சாரீ வந்து ஒரு நூல் வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்கணும். ஃபால்ஸோடைய ஃபால்ஸ் ஒரு நூல் உள் பக்கமாக இருக்கணும். ஸ்டார்டிங்கில் குறுக்கு அடிச்சிடலாம். உள்ளே மடிச்சுட்டு ஃபால்ஸை இதே லெவல்லே நம்ம மடித்து தைச்சிக்கலாம். நான் வைக்கிறேன் பாருங்கள், எப்படி தைக்கிறேன்றத பாருங்கள். ஃபால்ஸ் வந்து கரெக்டாக அந்த ஒரு நூல் உள்ளதாக இருக்குது பாருங்கள். இங்கே மேலே வந்து க்ரீன் கலரில் இருக்குது சாரியில், ஆனால் மேல் சைடில் வந்து நேவி ப்ளூ கலரில் இருக்குது. அந்த கலரில் தான் நம்ம த்ரெட்டு போட்டிருக்கோம். க்ரீன் கலரில் உள் பக்கமாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம போட்டோம்னா நேவி ப்ளூ கலரில் க்ரீன் வந்து அசிங்கமாக தெரியும். அதே போல் சுருக்கம் இல்லாமல் எப்படி இருக்குது தான் இதில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேல் பீஸையும் இழுக்கக்கூடாது, டவுனில் இருக்க சாரியும் இழுக்கக்கூடாது. நம்ம ஃப்ரீயாக வச்சு தைச்சோம்னா தான் அந்த லூஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது, இல்லைன்னா முறுக்கிட்டு தான் வரும். அப்புறம் ஃபால்ஸ் நம்ம மடிச்சிக்கலாம். உள் பக்கமாக குறுக்கு கட்டிடலாம். ஏன்னா நம்ம அப்படியே டேன் பண்ணி தைக்க போகிறதில்ல. அந்த மாதிரி தைச்சா தான் வந்து நம்மளுக்கு சுருக்கம்லாம் வரும். நம்ம குறுக்கு கட்டிட்டு வெளியே எடுத்துடலாம். திரும்ப ஸ்டார்டிங்கில் நம்ம ஃபால்ஸ் வச்சோம் இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ இங்கே குறுக்கு கட்டிடலாம். குறுக்கு கட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு இங்கே வந்து நீடியில் வந்து இறக்கணும். லாஸ்ட்டு எண்டில் இறக்கிட்டு தான் நம்ம ஃபால்ஸ் எப்படி திருப்பணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க நூலை நம்ம கட் பண்ணிட்டோம்னா திரும்ப எடுத்து கட் பண்ணுற வேலை நம்மளுக்கு இருக்காது. செய்யும்போது அந்த த்ரெட்டெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை ஆகாது. அவ்வளோதான். ஃப்ளாட்டாக வச்சுட்டு நம்ம எந்த பீஸுமே இழுக்காமல் ஃப்ளாட்டாக போட்டு நம்ம தைக்க போகிறோம். பாருங்கள், சுருக்கம் எதுவுமே வராது. எந்த பீஸையும் ஸ்டார்டிங்கில் இழுக்காததுனால தான் நம்மளுக்கு ஃப்ளாட்டாக வருது. நம்ம இங்கே இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி எதாவது தைச்சிருந்தோம்னா நம்மளுக்கு சுருக்கம் கண்டிப்பாக வரும்.
அதேமாரி இது ஃபால்ஸில் வந்து எம்மிங் ஏதாவது பிரிஞ்சிருந்தால் அந்த பிசுரை உள்ளே மடித்து தைக்கணும். அப்போ தான் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெயிட்டுக்கு நேராக நம்ம உள்ளே ஃபால்ஸை மடிச்சிடலாம். இந்த லாஸ்ட்டில் இந்த பிசுறு வர்றதை நம்ம உள்ளே தள்ளிடலாம். தள்ளிட்டு திரும்பவும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நீடியில் வந்து கரெக்டாக அந்த டேனிங்கில் நிறுத்திட்டு தான் நம்ம இப்படி டேன் பண்ணணும். இப்போ நம்ம குறுக்கு கட்ட தேவையில்ல, கண்டினியூவாக பண்ணுறதுனால. இது வந்து ஸ்ட்ரைட் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த லாஸ்ட்டில் குறுக்கு கட்டிட்டோம்னா அவ்வளோதான், ஃபால்ஸ் வச்சு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஃப்ளாட்டாக இருக்கும், எங்கேயுமே சுருக்கமே இருக்காது. ஃபினிஷிங் அழகாக வந்துருச்சு பாருங்கள்.